Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, லைக் பண்ண சொல்லுங்க, கமெண்ட் பண்ண சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9795 ரூபாய். வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 137 ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 9795 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 9810, 9820 அந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சில தினங்கள்ல 2-3 தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு 140 ரூபா வரைக்கும் போகலாம் இன்னும் ஒரு சில தினங்கள்ல அப்படிங்கிற மாதிரியும் பொருளாதார வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்னங்கிறது நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு ஒரு காரணம். அப்புறம் எல்லா உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் டன் கணக்குல வாங்கி சேமிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை தீர்மானிப்பது தங்கம். அதனாலதான் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. சில உலக நாடுகள் டாலரை சேல் பண்ணிட்டு தங்கத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இந்த விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த நேரத்துல நீங்க தங்கத்தின் மீது முதலீடு பண்ண உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா வெள்ளி வாங்கி வைங்க. இன்னும் சில மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வாங்குவதற்கு இஎம்ஐ வசதி. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு செல்போன் வாங்கணும், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும், டிவி வாங்கணும், பிரிட்ஜ் வாங்கணும், அப்புறம் கேமரா, எலக்ட்ரானிக்ஸ் பொருள், கேமரா, செல்போன் இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வசதி இருக்கு. நிறைய ஃபினான்ஸுக்காரங்களாம் கொடுக்குறாங்க, இஎம்ஐ ஆப்ஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தங்கம் வாங்குவதற்கும் இஎம்ஐ அவங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து தங்கம் வாங்குவதற்கும் இஎம்ஐ வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து தெரிவிக்கின்றன. ஆனால் அதுக்கான அப்ரூவல் இன்னும் வரல. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் மத்திய அரசாங்கம் இன்னும் அனுமதி வழங்கவில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அது சில மாதங்கள்ல வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வந்தா நீங்க இஎம்ஐல எப்படி இப்போ ஒரு பொருள் வாங்கி மாசம் மாசம் இஎம்ஐ கட்டுறீங்களோ அந்த மாதிரி உங்களால முடிஞ்சது உங்களுடைய அந்த சிவில் ஸ்கோருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. இப்போ 8 கிராம் வாங்குறதுக்கு லோன் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நீங்க மாசம் மாசம் கட்டணும். 12 மாசம் 18 மாசம்னு இஎம்ஐ போடுவாங்க. அந்த மாதிரி ஆப்ஷனும் ஃபியூச்சர்ல வரப்போறதா சொல்றாங்க. ஆனா இந்த தகவல் வந்து இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.